தூரத்து பச்சை கண்ணுக்கு குளிர்ச்சி. இப்படி பச்சை பசேல்னு நடவு பயிர்கள்லாம் வளர்ந்துருக்கிறது மிகவும் மகிழ்ச்சியாக இருக்குது. விவசாயம் சிறப்பாக இருக்கணும். இப்போ நிலத்தடி நீர் அங்கங்கே குறைஞ்சி போனதுனால எல்லாம் போர் தான். மன்னார்குடி சரௌண்டிங்ஸ் இது, பரவாக்கோட்டை உள்ளிக்கோட்டை இந்த ஏரியா இது. பச்சை பசேல்னு இருக்கும்போது இந்த மணிகள்லாம் வர டைம், கதிர் பூ பிடிக்கிற டைம் ரொம்ப கண்ணுக்கு மகிழ்ச்சியாக இருக்குது. விவசாயிகள் பல விதத்தில் இன்னல்கள் பட்டு தான் இந்த நெல்மணியை கொண்டு வரதுக்கு பாடுபட வேண்டும். உரம் எல்லாம் மிஷினரிஸாக வச்சுருக்கிறவங்க ஆள் கிடைக்காததுனால அதெல்லாம் அவங்க பண்ணி பூச்சி மருந்து அடித்து களை கொல்லி அடித்து எல்லாம் சரி பண்ணி அவங்களுக்கு காசை பார்க்கறது சொசைட்டிக்கு அதுக்கப்புறம் வேறு ஒரு வாரம் நின்று அந்த நெல்லை மழையிலையும் வெயிலையும் போட வேண்டியிருக்கு. அதனால் விவசாய தொழிலுக்கு அரசாங்கங்கள் இன்னும் பல ஊக்குவிப்பு செய்யணும். ரியலாக விவசாயம் பண்ணுறவங்களுக்கு எல்லாருக்கும் செய்யணும். செஞ்சால் நல்லாயிருக்கும். இது பொங்கல் கரும்பு போட்டிருக்காங்க இங்கே சைடில். இது பொங்கலுக்கு வந்துடும் வேலை. இது பன்னி கரும்பும்பாங்க, பொங்கல் கரும்பு. எல்லா பக்கமும் இதுவும் பொங்கல் கரும்பு. தென்னை மரங்கள் இதெல்லாம் ஊடு பயிராக, ஊடு பயிர்னு சொல்ல மாட்டாங்க. வரப்பு சைடுலலாம் நிறையா தென்னை மரங்களை வைப்பாங்க. இங்கே இந்த சைடு ஃபுல்லாகவே இது ஒரு பழக்கம். ஏன்னா சாகுபடி நெல்லில் இன்னும் லாபம், பெரிய லாபம், செலவு வரவுக்கும் செலவுக்கும் உங்களுக்கு சரியாக போயிடும். இதில் தென்னை இருந்தால் கொஞ்சம் கிடைக்கும். ஏன்னா இப்போ 2-3 வருஷம் முன்னாடி புயலில் கொஞ்சம் தென்னையெல்லாம் இங்கே நிறையா போயிடுது, சாஞ்சிடுது காற்றுல. அவங்களும் விவசாயிகளும் பாவம் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. விவசாயத்துக்கு கொஞ்சம் நல்ல அரசாங்கங்களும் சரி, நம்ம தனிப்பட்ட ஒவ்வொருத்தரும் அவங்களுக்கு ஒத்துழைப்பு தரணும். எல்லாமே மிஷினரியாக போச்சு. மிஷினரியெல்லாம் ஹார்வெஸ்டிங் சார்ஜஸ்லேருந்து எல்லாம் கொடுக்க வேண்டியது, they have to pay. அதனால் இந்த விவசாய மண்ணில் நம்ம இருக்கோம். அதனால் எல்லாம் செய்யணும்னு கேட்டுக்கிறேன். எல்லோரும் செஞ்சுன்னு தான் இருக்கோம். நான் ஒன்றும் புதுசாக கண்டுபிடிக்கல. விவசாயிகளை எப்போதும் ஆதரிக்கணும். அவங்க சேத்துல கையை வச்சா தான் நம்ம சோத்துல கையை வைக்கலான்னு சொல்லுவோம். இது ஒருங்கிணைந்த தஞ்சாவூர் மாவட்டம். காளை கட்டி போரடித்தால் சென்னல் மாளாது என்று யானை கட்டி போரடித்தான் சோழன்னு சொல்லுவாள். யானை கட்டி போரடித்தானாம். அதேமாரி ஔவை பாட்டியும் ஒரு பாடலில் பாடியிருக்கா. வரப்புயர நீர் உயரும், நீர் உயர நெல் உயரும், நெல் உயர குடி உயர்வான், குடி வாழ்ந்தால் கோன் வாழ்வான்னு சொல்லியிருக்கா. இந்த விவசாயத்தை தான் கொண்டு ஔவை பாட்டி ரொம்ப அற்புதமான ஒரு 4 வரியில் சொன்னாலும் கருத்தாழம் மிக்க ஒரு பாடல். அதனால் விவசாய தென்னையோ குறும்பயிர்களோ பணப்பயிர்களோ நம்ம அவள்கிட்ட பூச்சி மருந்தெல்லாம் அடித்து கஷ்டப்பட்டு கொண்டு வந்து விற்கிறா. கத்திரிக்காய் 30 ரூபான்னா 20 ரூபாய்க்கு கொடுன்னு நம்ம கேட்கக்கூடாது. அதில் மட்டும் இப்போ டாக்டர்கிட்ட போகிறோம், 500 ரூபா ஃபீஸாக இதுன்னு சொல்கிறாங்க, கொடுத்துட்டு தான் வரோம். ஆனால் கத்திரிக்காய் மட்டும் வெண்டைக்காய் மட்டும் சில பேர் பார்கெயின் பண்ணின்னு இருக்காங்க, தெரியுது. அவள் பண்ணக்கூடாது. ஏன்னா அவள் இதில் ஒரு 10 ரூபா சம்பாரிச்சா தான் ஒரு குடும்பம் பிழைக்கும் அப்படிங்கிறது ஒரு ரியல் ப்ராக்டிஸான லைஃப்பில் இருக்கிறத சொல்கிறேன். விவசாயத்தை நம்ம பேணி பாதுகாக்க உறுதுணையாக ஒவ்வொருத்தரும் இருந்தோம்னா தான். ஏன்னா இப்போ ரோடு சைடு பிளாட்டெல்லாம் ஒரே எல்லாம் விளை நிலங்கள்லாம் இப்போ அழிஞ்சு ஒரே ரோடு சைடு பிளாட்டாக விழுந்துருக்கு. அது ஒரு பக்கம் போடக்கூடாதுன்னு ஒரு சட்டம் வந்தாலும் 5 வருஷம் 6 வருஷம் போடாமல் இருந்து தரிசாக காமிச்சு அதுக்கும் லூப்பு ஹோல்லாம் இருக்குது, வாங்கிடுறாங்க. அதனால் அவங்களால பண்ண முடியாததுனால தான் விற்கிறாங்க, குறை சொல்ல முடியாது. ஆற்று பாசனம் தான் இருக்குது, அதிக கடைமடை பகுதிகளுக்கெல்லாம் போக மாட்டேங்கிறது. அதனால தான் ரெண்டு சைடும் வீடுகளாகவும் வயல்களாகவும் இருக்குது. இதில் கொஞ்சம் அதிகமாக தான் சொல்லியிருக்கேன், இன்னும் இல்லாதது சொல்லலை. அது விவசாய குடும்பத்தை சேர்ந்தவன் தான் நான். அதனால் ஒரு ஆதங்கத்தில் இப்படி பேசுகிறேன். விவசாயிங்களுக்கு நம்ம எல்லாம் எப்போதும் உறுதுணையாக இருக்கணும். உரங்களெல்லாம் வருஷம் வருஷம் விலை ஏற்றக்கூடாது. யூரியா கேட்டால் 4 மூட்டை கொடுத்தா 3 தான் கொடுப்பேன்னு அவங்க சொல்லாத அளவுக்கு நிறையா சொசைட்டிஸில் கொடுக்கணும். உரம் போட்டு தான் ஆக வேண்டியிருக்கு. கெமிக்கலாக இருந்தாலும் போட்டால் தான் பயிர் கிளம்புது. டிஏபி 2 போட்டால் தான் விதை விதைச்சோன்னா கொஞ்சம் பச்சை பச்சைன்னு கரும் பச்சையாக கொடுக்குது, நாற்று பிடிக்க முடியுது ஈஸியாக. அதனால் விவசாயத்துக்கு நம்மெல்லாம் எப்போதும் உறுதுணையாக இருந்துட்டு விவசாயிகளை ஏரில் உழார் உழவரின் என்னும் வாரி வருங்குன்றி கால்னு மழையை பற்றி சொன்னபோது உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்ற எல்லாம் தொழுது உண்டு பின் செல்பவர்னு சொல்லியிருக்கார். நன்றி, நன்றி.